சரி, அடுத்த கேள்வி. 57வது கேள்வியை கவனி. 57வது கேள்வியை பார்த்தோம்னு சொன்னால் ஏற்றங்கள் பிளஸ் கே மைனஸ் கே வச்சிருக்காங்க. அந்த இடத்துல வந்து அந்த குறிப்பிட்ட இடத்துல ஏற்பட்ட மின் அழுத்தத்துல பருமன் சார்பாக நான் அந்த காவி கூட்டல் மாதிரி அந்த குறிப்பிட்ட அம்புக்குறிகளை காட்ட போறோம். சரிதானே? காவி கூட்டல் மாதிரி காட்டணும். கவனிச்சு கொள்ளுங்க. இந்த பிளஸ் கியூ ஏற்றதால பிளஸ் கியூ ஏற்றத்தை கிட்ட வந்து பெரியதொரு அதுல இருந்து வெளிப்படுவதான குறிப்பிட்ட பெரியதொரு மின்புல கோடு வரும். அந்த கோடு தூரம் போக போக மாறி மாறி சொல்றேன். அடுத்த இன்னும் கொஞ்சம் தூரம் கொஞ்சம் அவ்விடத்திலிருந்து வாரது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அடுத்த வாரம் வந்து இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஒரு கட்டத்துல குறைஞ்சிருக்கும். அடுத்த இன்னும் குறையும். சரியா? கீழே கீழே இன்னும் குறையும். போக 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 இந்த பருமன் வந்து பூஜ்ஜியமாவே போயிடும். சரிதானே? ஸோ இது வந்து நான் கூறியிருக்கிற வந்து பிளஸ் கியூவால அந்த குறிப்பிட்ட புள்ளிகள்ல, சரியா, குறிப்பிட்ட நிலைகள், சரியா, இப்படி இப்படி மாறி கேர்ல அது நேராவே கேறு இருக்கலாம். நேராக கேறுனா ஒன்றுக்குள்ள ஒன்று வெட்டுப்படும்ன்றதுக்காக கொஞ்சம் பக்கத்துல பக்கத்துல இருக்கு. சரிதானே? சரி, அதே மாதிரி அந்த குறிப்பிட்ட மைனஸ் கியூ என்றதால, சரியா, இந்த கியூ இல்ல, சரி சரி, கவனிங்க கவனிங்க, இது இ இல்ல, அழுத்தம். சரி, அழுத்தத்தின் பருமானம். அழுத்தத்தின் பருமானம் நடுப்புள்ளியில பார்த்தோம்னு சொன்னால் வந்து பூஜ்ஜியமாகும். பிளஸ் கியூ ஏற்றத்தை கிட்ட பிளஸ் ஆல வந்த அழுத்தம் அதிகமாகும், மைனஸ் கிட்ட மைனஸ் ஆல வந்த அழுத்தம் அதிகமாக காணப்படும். ஸோ அந்த அரைவாசியை தாண்டக்குள்ள நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்த அரைவாசியில வந்து பூஜ்ஜியம் இருக்கும். அரைவாசியை தாண்டக்குள்ள யாருக்கு என்ன நடக்கும்னு சொல்லி தெரிஞ்சுதான் சரி. அரைவாசிக்கு முன்னுக்கு வரக்குள்ள யாரால வந்து அழுத்தம் கூடவா இருக்கும்? இந்த பகுதிக்குள்ள, நான் கருதுகின்ற இந்த பகுதிக்குள்ள யாரால வந்து அழுத்தம் கூடவா இருக்கும்? பிளஸ் கியூவா மைனஸ் கியூவா? தூரம் குறையும் போது அழுத்தம் என்ன நடக்கும்? கூடும். யாருக்கான தூரம் இந்த இடத்துல குறைய? இதுக்குள்ள ஒரு புள்ளியை கருதுனீங்க, யாருக்கான தூரம் குறைவு? பிளஸ் கியூவால ஏற்பட்ட அந்த குறிப்பிட்ட பிளஸ் கியூ என்ற தூரம் வந்து குறைவு. ஆவே விளைவு அழுத்தம் கூட இந்த குறிப்பிட்ட இவராலே ஒன்று வந்துருக்கு, அதனால பாதிக்கப்பட்டிருக்காது. ஆகவே பிளஸ் கியூ கூட. ரெண்டே மூணே மூணு விஷயம் நான் கவனிக்கிறீங்க பாருங்க. பூஜ்ஜியம் வரக்குள்ள முடிவிலி அளவிலான நேர் அழுத்தம், முடிவிலி அளவிலான நேர் அழுத்தம். இவ்விடத்துக்கிட்ட வரக்குள்ள மறை முடிவிலி அளவிலான மறை அழுத்தம். சரியா? மறை முடிவிலி அளவிலான மறை அழுத்தம், நடுவுல பூஜ்ஜியம். சோ எந்த கிராஃப் வரும்? எந்த கிராஃப் வரும்? நேர்முடிவிலி, பூஜ்ஜியம், மறைமுடிவிலி, ஐந்தாவது விட. ஓமா இல்லையா? கூட யோசிக்கவே இல்ல, சிம்பிளா கிராஃப போட்டு போயிடலாம். சரி சரி, அடுத்ததா 58.